அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஈமான் என்றால் என்ன என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனை சந்திப்பதையும் அவனுடைய தூதுவர்களையும் மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவதையும் நம்புவதே ஈமான் என்று பதிலளித்தார்கள் என அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐம்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வேறு சில அறிவிப்புகளில் அல்லாஹுவை நம்புதல், வேதங்களை நம்புதல், தூதுவர்களை நம்புதல், வானவர்களை நம்புதல், நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹுவின் நாட்டமாகிய விதி அடிப்படையிலேயே நடக்கிறது என்பதை நம்புதல், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்புதல் என்றும் சொல்லப்பட்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இவற்றுள் ஒன்றை ஒருவர் நம்பாவிட்டாலும் அவருடைய ஈமான் முழுமை பெறாது என்பதை கவனத்தில் கொண்டு நம்ப வேண்டியவற்றை சரியாக நம்பிக்கை கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.